தினசரி சாமி கும்பிடுவாங்க, தினசரி கடவுளை கும்பிடுவான். கடவுளை என்ன காப்பாத்து கடவுள். கரெக்டா அஞ்சரை மணிக்கு எந்திரிப்பான், ஆபீஸ் போவான், வீட்டுக்கு வருவான், எல்லாம் நடக்கும். ஒரு நாள் அவன் எந்திரிக்கிறதுக்கு ஏழரை மணி ஆச்சு. அன்னைக்கு கடவுளை கும்பிடாம கிளம்பி ஆபீஸ் போயிட்டான். போய் வண்டி டூ வீலரை ஸ்டார்ட் பண்றான், டயர் பஞ்சர். பஸ்ஸை பிடிச்சி போலான்னு பார்த்தா டிராபிக் ஜாம். மதியானம் சாப்பிட போறான், கேண்டீன்ல எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஏதோ இருந்த ஒரு டீ வடையை சாப்பிட்டு ஓட்டுறான். சாயந்தரம் ஒரே டென்ஷனோட வீட்டுக்கு வந்து ஏசி போட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு டிவி பார்க்கலான்னு பார்க்கறான், கரண்ட் இல்லை. இவன் உடனே என்ன பண்றான், கடவுள் பா உன்னை இன்னைக்கு காலையில கும்பிடாம போனது என் தப்பு தான், அதுக்குன்னு இந்த ஒரு நாளை என்ன ரொம்ப கொடுமையா சோதிச்சிட்டியே அப்படின்னு சொல்லி கடவுளை உருகி வேண்டான். கடவுள் எதிரில் வந்துடுறார். கடவுள் சொன்னார், உனக்கு இன்னைக்கு டைம் முடிஞ்சு போச்சு, காலையில அஞ்சரை மணிக்கெல்லாம் யமன் வந்துட்டான் உன்னை கூட்டிட்டு போவேன். நான் தான் யமன்ட்ட தர்க்கம் பண்ணி வாதம் பண்ணி உன்னை ஏழரை மணி வரைக்கும் தூங்க வச்சேன். நீ அந்த உன்னுடைய டூ வீலரை ஓட்டிட்டு போகும்போது உனக்கு ஒரு வேன் வந்து மோதி ஆக்சிடென்ட்ல நீ போய் சேர்ற மாதிரி ஒரு திட்டம் இருந்தது, அதனாலதான் உன் டூ வீலரை பஞ்சர் ஆக்கினேன். நீ மத்தியானம் கேண்டீன்ல சாப்பிட போனில்ல, அது நீ சாப்பிட இருந்த கடைசி சாம்பார்ல ஒரு எலி பாஷான விழுந்துருச்சு, அதனாலதான் உனக்கு அதுவும் இல்லாம பண்ணுனேன். அந்த ஏசி மெஷின்ல வந்து சர்க்கியூட்ல கரண்ட் பாஸ் ஆகிட்டு இருந்தது, அப்பயும் நான் கரண்ட்டை கட் பண்ணி உன்னை